வணக்கம் மக்களே, எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 60களில் முன்னணி இசையமைப்பாளராக இருந்தவர் தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள்னே சொல்லலாம். சுப்பையா நாயுடு, கேவி மகாதேவன் பலருக்கிட்டையும் உதவியாளராக இருந்து இசையை கற்றுக்கிட்டாங்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஆரம்ப காலத்தில் ஒரு தியேட்டரில் தின்பண்டங்களை விற்கிற வேலையை தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் பாலக்காட்டில் பிறந்தவங்க. அவருக்கு 4 வயது இருக்கும்போது அவரோட தந்தை அவர்கள் இறந்துட்டாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வசித்து வந்த எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தியேட்டரில் வேலை பார்க்குறப்ப அதில் வர படங்களில் பாடல்கள் மேலே தான் அவருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குமா. அதுதான் அவரோட இசை பக்கம் இழுத்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ திரைப்படங்கள்லாம் தயாரித்து வந்த பிரபலமான ஜூபிட்டர் நிறுவனத்தில் போய் வேலைக்கு சேர்ந்தாங்க. இதுக்கப்புறமா இசையமைப்பாளர்கிட்ட உதவியாளராக சேர்ந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தனியாக இசையமைக்க துவங்கி 60களில் ரம்மியமான மெலடி மற்றும் மெல்லிசை பாடல்களை கொடுத்துருக்காங்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். நடிகர் எம்ஜிஆர்லேருந்து நடிகர் சிவாஜி வரைக்கும் பல நடிகர்களுக்கு பெரும்பாலான இசையமைச்சவர் தான் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களே சொல்லலாம். இளையராஜாவுக்கு ஒரு முன்னோடியாக இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். பிஆர் பந்துலுவோட இயக்கத்தில் பல படங்களுக்கு அற்புதமான பாடல்களை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆயிரத்தில் ஒருவன், ரகசிய போலீஸ்னு பல படங்களை உதாரணமாக சொல்ல முடியும்னு சொல்லலாம். பிஆர் பந்துலு இயக்குனர் மட்டுமில்லை, அவர் ஒரு தயாரிப்பாளரும் கூட. அவர் இயக்கிய பெரும்பாலான படங்களை தயாரித்ததும் அவரே தான். ஒரு முறை ஒரு படத்துக்காக எம் எஸ் விஸ்வநாதனை ஒப்பந்தம் செஞ்சுருக்காங்க பந்துலு அவர்கள். ஆனால் 3 மாதம் ஆகியும் பாடல்களை உருவாக்க பந்துலு அவர்கள் வளைக்கவே இல்லை. பந்துலுவோட உதவியாளர்கிட்ட அதை பற்றி எம் எஸ் விஸ்வநாதன் விசாரிச்சிருக்காங்க. பந்துலு இப்போது நிதி நெருக்கடியில் சிக்கியிருக்காங்க. நீங்கள் கேட்குற சம்பளத்தை கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்காங்க. உங்களுக்கு குறைவான சம்பளத்தை கொடுக்கவும் அவர் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் புரிஞ்சிருச்சு. அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே பந்துலுவோட வீட்டில் போயிருக்காங்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். இந்த படத்தோட கதைக்கு நான் தேவையில்லைன்னு நீ நினச்சேன்னா இந்த படத்துலேருந்து நான் விலகிடுறேன். ஆனால் எனக்கு சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் சம்பளமும் கொடுக்க வேணாம், எதுவும் கொடுக்க வேணாம், நான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் அப்படி சொன்னதை கேட்டு பிஆர் பந்துலு அவர்கள் நெகிழ்ந்து போயிட்டாங்கன்னே சொல்லலாம். இது போன்ற மனிதர்கள் சினிமா உலகில் பார்க்குறதே ரொம்ப கஷ்டம்னு கூட சொல்லலாம். எம் எஸ் விஸ்வநாதனும் கவிஞர் கண்ணதாசனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க கடைசி வரைக்கும். இவங்களுக்குள்ள பல தடவை மோதல்களை உருவாக்கணும்னு நிறைய பேர் சதி செஞ்சும் எதுவுமே கடைசி வரையும் பழிக்கலைன்னே சொல்லலாம். கடைசியில் கண்ணதாசன் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்ப எம் எஸ் விஸ்வநாதனை கூப்பிட்ருக்காங்க கூட வான்னு சொல்லி. ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் போக முடியல. இந்த விஷயத்தை ரொம்ப வருத்தப்பட்டு கவிஞர் கண்ணதாசன் வந்து எம்ஜிஆர் கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே எம்ஜிஆர் எம் எஸ் விஸ்வநாதனுக்கு ஃபோன் போட்டு நீங்கள் வந்தால் இவருக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக வர முடியலன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கேசட்டாவது நான் அவங்க 2 பேரும் சேர்ந்து இருந்த ஒரு கேசட்டாவது அனுப்பலான்னு சொல்லி ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. ஆனால் அதுங்குள்ள கவிஞர் கண்ணதாசன் இறந்தும் போயிடுறாங்க. இது எம் எஸ் விஸ்வநாதனுக்கு கடைசி வரைக்கும் ஒரு மன உளைச்சலாகவே இருக்குது. இருக்கிற நொடியில் கூட இதை சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். உங்களுக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.